ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடு வா உயிரே நியூ ஸ்டோரி நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு, பாருங்கள். நிறைய பேர் subscribe பண்ணாமே வீடியோ பார்க்குறீங்க. subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
சிவா, என்ன இதுதான் மண்டபம் மாதிரி இருக்கு, இங்கே கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
என்ன அனு இப்படி கேட்குறீங்க? தெரியல, நம்மளோட ரிசப்ஷன் இருக்குல்ல, அதுக்கு நான் பார்த்து வச்சுருக்க மண்டபம் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? உங்ககிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வந்தேன். அப்புறம் நீங்கள் வேணால் பார்க்கல. அப்புறம் எப் இன்னுமே வந்துட்டு நான் நீங்களும் நானும் ஒன்று, எதாக இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவு எடுக்கணும். நான் மட்டும் தனியாக எடுக்க முடியுமா?
ஏன் சிவா, எதுக்கு இவ்வளோ செலவு? எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க? சேர்த்து வச்சா காசாவது சேரும், எதுக்கு தேவையில்லாம செலவு பண்றீங்க? அதுவும் இல்லாம என்னைய மட்டும் கூட்டு வந்திருக்கீங்களே, அத்தை மாமா பாப்பா எல்லாரையும் கூட்டு வந்திருந்தா அவங்களும் பார்த்துருப்பாங்கல்ல.
அம்மா அப்பாவெல்லாம் நான் கூட்டிகிட்டு வந்து காமிச்சிட்டேன். பாப்பாவுக்கு என்ன தெரியும்? பாப்பா ரிசப்ஷன் அன்னைக்கு கூட்டிகிட்டு வந்தால் தெரிய போகுது. அது சின்ன பிள்ளை, அதுக்கு என்ன சொல்ல போகுது? பிடிச்சிருக்குன்னு சொல்லுமா, பிடிக்கலன்னு சொல்லுமா? நம்மளுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்புறம் குழந்தை தானே, அதுக்கிட்ட போய் நம்ம என்ன கேட்க முடியும்? பாப்பாவுக்கு பட்டர்ஃப்ளைனா ரொம்ப பிடிக்கும். அந்த மாடலில் தான் பண்ண சொல்லியிருக்கேன். பாருங்கள் பின்னாடி எப்படி இருக்குன்னு.
சூப்பரா இருக்கு சிவா. ஆனா என்ன சொல்றது, மண்டபம் தான் பெருசா இருக்க மாட்டேங்குது, டெக்கரேஷன்லாம் பயங்கரமா இருக்கு. செலவு ரொம்ப அதிகமா பண்ணாதீங்க, சிம்பிளா இருங்க.
அனு, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணுமா? என்னோடய ஃபஸ்ட்டு கல்யாணம் எப்படியோ ஒன்று நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி மண்டபத்துலேயோ எதுலேயுமே நாங்கள் வச்சு பண்ணல. ஏதோ ஒரு விதின்ற மாதிரி ஆகி முடிஞ்சிருச்சு. என்னோடய ஆசை இதெல்லாம். அப்போது அப்போ என்கிட்ட காசு இல்லை, இப்போ காசு இருக்குது. அதனால நான் இந்த மாதிரி பண்ணுறேன். நீங்கள் எதுவும் தடுக்காதீங்க ப்ளீஸ்.
சரி ஓகே சிவா, அதுக்கப்புறம் அது உங்க விருப்பம். எனக்கும் ஆசைதான், ஆனா எதுக்கு நிறைய செலவு பண்ணிக்கிட்டு அப்படி இப்படின்னு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சேன். சரி ஓகே, நீங்க சொல்றதும் சரிதான். நீங்க கொஞ்சம் என்ன சொல்றது, பிஸ்னஸ் மேனா இருக்கீங்க. உங்க ஃபங்க்ஷனுக்கு வரவங்க, சாரி நம்ம ஃபங்க்ஷனுக்கு வரவங்கலாம் வந்துட்டு ரொம்ப அப்புறம் என்ன சொல்றது, சுத்தமா இருக்கணும், ரொம்ப நீட்டா இருக்கணும், பெரிய இடமா இருக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அப்ப நீங்க இங்க பண்ணது சரிதான், நல்ல விஷயம்தான்.
அத்தை மாமாக்கிட்டலாம் சொல்லிட்டீங்களா?
இல்ல அப்பா வந்து அத்தைகிட்டயும் மாமாட்டையும் பேசிட்டு போனாங்க. ஜோசியர் வந்துட்டு டைம் குறிச்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை போய் நேரம் அம்மாட்ட சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
சரி சொல்லுங்கள், உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கா இல்லையா? அங்கே தான் நம்ம ரெண்டு பேரும் உட்கார போகிறோம்.
எனக்கு பிடிச்சதான் சிவா இருக்கு, எனக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கு பாக்குறதுக்கு.
உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் சொல்லிவிடுங்க அனு. நானும் எனக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் சொல்லிட்டேன், நீங்களும் சொல்லிவிடுங்க. அப்புறம் அத்தை மாமா என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். முதல்ல உங்கள் அம்மா அத்தை வர வைங்க.
ஓகே சிவா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். எங்க அண்ணன் வேற ஃபோன் பண்ணி எங்க பீச்சுக்கு வர சொன்னான், என்னன்னு தெரியல, நான் போய் பார்த்துட்டு வீட்டுக்கு போறேன்.
சரி வா அனு, நானும் ஆஃபீஸ் தான் போகணும். நான் உன்னை அங்கே அப்படியே விட்டுட்டு நான் அப்படியே கிளம்புறேன்.
இல்ல இல்ல, இங்க மண்டபத்துக்கு பக்கத்துல தானே இருக்கு, நான் போய்க்கிறேன், நீங்க பாருங்க, வேலையை பாருங்க.
அப்படியா? பார்த்து பத்திரமா போயிடுவியா?
சிவா, இந்த நாலஞ்சு நாளாக தான் நாங்கள் உங்க பொண்டாட்டி, சரியா? அதுக்கு முன்னாடி நான் வேற ஆள் தானே. அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன், விடுங்க. எனக்கு என்ன பிரச்சனை?
இல்லை இருந்தாலும் நான் வந்து விட்டுட்டு போட்டுமா?
ஐயோ வேணாம் சிவா, நான் பார்த்துக்கிறேன், நீங்க போங்க.
எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே கேட்காதீங்க. சரி போங்க.
ஆ சிவா, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல பேசிட்டீங்களா? என்னைக்கு வர சொல்லியிருக்காங்க?
பேசிட்டானு. ஃபஸ்ட்டு ரிசப்ஷன் வச்சிடலாம், அடுத்த நாள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படி தான் வர சொல்லியிருக்காங்க. ஏதோ கொஞ்சம் வேலை ஒர்க் அதிகமாக இருக்கான், வந்தால் கொஞ்சம் டைம் ஆகும். உங்களுக்கு ஏன் சார் வேலை, நீங்கள் நான் ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்கிறேன் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான்.
சரி சிவா, நான் போயிட்டு பார்த்துட்டு என்னன்னு பார்த்து வீட்டுக்கு போறேன். நீங்க பார்த்து போயிட்டு வாங்க. எங்க பிரபா அண்ணா ஆளையே காணோம், பார்க்கவே முடியல.
அவனும் நானும் தான் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்ருக்கோம். அவனும் நானும் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் எல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கனால அவனுக்கும் ரொம்ப அலைச்சலாக இருக்குது. அவங்களுக்கும் கல்யாண டேட் பக்கம் வருது இல்லை, அவங்களுக்கும் நிச்சயதார்த்தம் வரப்போகுது. நம்மளுக்கும் அப்புறம் திடீர்னு இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால எல்லாம் ஒரே டைமாக வரவும் அப்புறம் ஆஃபீஸ் வேலை எல்லாம், அப்புறம் நான் இங்கேயும் அங்கேயும் போவோம், அவன் தான் பார்த்துக்கிறான். அவனால் ரொம்ப முடியவே இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரில. சீக்கிரமாக நம்ம வேலையை முடிச்சுட்டு அவனை ஃப்ரீயாக்கி விட்டுறணும்.
ஓகே சிவா, பார்த்து போயிட்டு வாங்க, நான் கிளம்புறேன்.
ஆ சரி அனு.
குமார், என்ன இன்னும் உங்கள் தங்கச்சி வேற ஆளை காணோம், வர சொன்னீங்களா இல்லையா?
ஏன் அவசரப்படுற? அதுக்குள்ளே நாத்தனாரை பார்க்கணுன்னு அவ்வளோ அர்ஜென்ட்டா? அவள் அவங்க வீட்டுக்கார கூட எங்கேயோ வெளியே வந்திருக்கேன்னு சொன்னா. இந்த பக்கத்தில் தான் இருக்கேன் வந்துருமா அப்படின்னு சொன்னா வந்துருவா, எப்போ வேணா வந்துருவா.
ஐயையோ, எனக்கு வேற ஒரு மாதிரியாக இருக்கே. அவங்க எதுவும் நினைக்க மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்கல்ல, எனக்கு பயமாக இருக்குது.
பயமாக இருக்கா? என்ன உனக்கு பயமெல்லாம் வேற இருக்கா? ரொம்ப அதிசயமாக இருக்குது. அந்த பேச்சு பேசுவ. நான்லாம் யாருக்கும் பயப்பட மாட்டேன், எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கே பயப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ என் தங்கச்சியை பார்க்கறதுக்காக பயந்துக்கிற?
ஆமாம், இருந்தாலும் அவங்க என்னோட பெரியவங்க தானே, நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல. அதுவும் இல்லாமல் அவங்க என்ன சொல்லுவாங்களோன்னு ஒரு பயம்தான். வேறு என்ன, வீட்டில் போய் ஏதாவது சொல்லி வச்சுட்டு என்னை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாமல் தான் பண்ணிட்டாங்கன்னா அதான் பயமாக இருக்குது. அவங்கள பார்க்கணுங்கிறதுக்கோசரமே தான் நான் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்கா என் ட்ரெஸ்ஸு?
ஆ ஆ நல்லா தான் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவள் டீச்சர் தெரியுமா, நீயோ மக்கு. அவள் ஏதாவது கேள்வி கேட்டால் என்ன பண்ணுவ?
ஏன் இங்கே ஸ்கூலுக்கு ஆள் எடுக்கிறீங்க? மக்கு வந்துட்டு நான் நல்லா படிக்கிற பொண்ணுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு பிடிச்சி தானே என்னை லவ் பண்ணீங்க. அப்புறம் என் படிப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியும் தானே. அப்புறம் நான் மக்கு அப்படி இப்படிங்கிறீங்க. ரொம்ப ஓவராக பேசுனீங்கன்னா நான் கோவிச்சுட்டு போயிடுவேன் பார்த்துக்குங்க.
சரி சரி விடு, சிலருக்கு உண்மையை சொன்னால் கோவம் வரும். நீ ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு தான், யாரும் இல்லைன்றா. வரட்டும் வரட்டும், அவள் அதெல்லாம் எதுவும் கேட்க மாட்டான்னு நினைக்கிறேன். கேட்டால் பார்த்துக்கலாம் விடு.
அம்மா, என்னை என்னன்னு சொல்ல போகிறீங்க? உங்கள் ஃப்ரெண்டுன்னு சொல்ல போகிறீங்களா இல்லை லவ்வர்னு சொல்ல போகிறீங்களா?
என் ஃப்ரெண்டோட தங்கச்சின்னு நான் சொல்லி வைக்கட்டுமா? எப்படி சொல்கிறதுன்னு வேறு தெரியல, எனக்குமே தெரியல. ஆனால் அவள் வந்தால் பார்த்தாவே கண்டுபிடிச்சிருவா. என் தங்கச்சி அவ்வளோ பெரிய கேடி.
அப்படியா? உங்கள் தங்கச்சி பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுவாங்களா? சரி நீங்கள் சொல்லுங்கள், அவங்க கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையான்னு பார்ப்போம்.
இங்கே என்ன போட்டியாக நடக்குது கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையான்னு பார்க்குறதுக்கு? அவள் வந்தானாவே அப்படி பேசுவா. நான் வேற ஒரு பொண்ணு கூட நின்று பேசினாவே போதும், இதான் அவன் லவ்வர்னு அவள் கன்ஃபார்மே பண்ணிடுவா.
அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டா என்ன, நான் அப்படியே அவங்கக்கிட்ட அப்படி இப்படின்னு பேசி ரொம்ப க்ளோஸ் ஆயிடுறேன்.
உன்னால் முடிஞ்சால் தயவு செய்து அதை பண்ணு. அப்போ தான் நம்ம கல்யாணத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஏன்னா அப்புறம் அவளும் வீட்டில் பேசுவாள், நம்மளுக்கோசரம் சப்போர்ட் பண்ணுவா.
அப்புறம் குமார், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். அந்த பாண்டியன் இருக்கான்ல, அவன் அவன் ஃப்ரெண்டுங்களை வச்சு உங்களை அடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான்னு என்னோடய ஃப்ரெண்டு வந்து சொன்னான். பார்த்து பத்திரமா இருங்க.
சீச்சி, அவன் கிடக்குறான், அவன்லாம் ஒரு ஆள். அவன் என்னையும் அடிக்க ட்ரை பண்ணுறானா? வரட்டும் பார்த்துக்கலாம். குலைக்கிற நாய்க்கு அடிக்காதுங்கிற மாதிரி அவன் பாட்டு குலைச்சிக்கிட்டே இருக்கட்டும்.
என்ன குமார், ஒரே தத்துவம்லாம் பேசுகிறீங்க போங்க. குலைக்கிற நாய் கடிக்காது, கடிக்கிற நாய் குலைக்காதுங்கிற மாதிரிலாம் பேசுகிறீங்க. ரொம்ப அறிவாளி ஆயிட்டீங்க. எல்லாம் என் கூட சேர்ந்து தான்.
ஏம்மா இதை போய் வெளியே சொல்லாதம்மா, உன் கூட சேர்ந்து தான் நான் அறிவாளி ஆயிட்டேன்னு.
ஏன் என் கூட சேர்ந்து நான் முட்டாளாவாயிட்டீங்க? ரொம்ப தான் பண்ணுறீங்க போங்க.
சரி சரி விடு, நான் கோவிச்சுக்காத. இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகா இருக்கியே என் கண்ணுக்கு இன்னைக்கு. என்ன பண்ணலாம், ஒரு டூயட் பாடலாமா?
உங்கள் தங்கச்சி வர நேரத்துக்கு டூயட் ஒரு கேடா? சரி சரி. அப்புறம் அவங்க வந்து கண்டெல்லாம் பிடிக்க வேணாம், அவங்க அங்கேருந்து பார்த்தாவே தெரிஞ்சிடும்.
அதெல்லாம் வரமாட்டா. வர்றதுக்கு முன்னாடி எங்கே இருக்க என்னன்னு ஃபோன் பண்ணுவாள்ல, அங்கேருந்து பார்த்தா என்ன நம்ம அப்படியே தெரிகிற மாதிரியா நின்றுட்டு இருக்கோம்.
டேய் அண்ணா, இங்க பாரு, ஏ குமாரு, யாரா அந்த பொண்ணு பார்த்து சொல்லி விட்டுட்டு நிக்கிற? என்னைய வர சொல்லிட்டு இது யாரு?
அச்சோ, உங்கள் தங்கச்சின்னு நினைக்கிறேன்.
ஹே வா அனு, வா வா. என்ன ஃபோன் பண்ணாமல் டக்குன்னு வந்துட்ட? எப்படி அங்கேருந்து கண்டுபிடிச்ச? தெரியறனா என்ன அங்கேருந்து பார்த்தா?
ஆமா பெரியவன், அப்படியே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கொச்ச கொச்சன்னு இருக்கா. ஆளுங்க இருக்க இடத்துல இவன் நின்னுட்டு இருக்கான். என்ன தனியா அந்த பொண்ணு கூட என்னடா பண்ற? யாரா அந்த பொண்ணு? எதுக்கு நீ வர சொன்ன?
அனு, இது என் ஃப்ரெண்டோட தங்கச்சி. இந்த பொண்ணு உன் கல்யாணத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டுச்சு. சரி எப்படி வர்றது என்னன்னு கேட்டுச்சு. அங்கே வந்து யாராவது கேட்டால் என்ன சொல்கிறது? அதனால தான் உன்கிட்ட வந்து சொல்லலாம்னு நினச்சேன். நீ உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லி கூட்டிகிட்டு போறியா? உன் கல்யாணத்தை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கான்.
அத நீ போன்ல சொல்லாமே, எதுக்கு நேர்ல வர வச்ச? இல்ல இல்ல, நீ சொல்றதெல்லாம் பார்த்தா என்னால நம்ப முடியலையே. உன் ஃப்ரெண்டோட தங்கச்சினா அப்ப அவரு கூட வரலாமே, நீ ஏன் என் கூட அனுப்புற? Something wrong. ஏய், நீ லவ் பண்ற பொண்ணு இந்த பொண்ணா?
போச்சு போச்சு குமார், உங்கள் உங்கள் தங்கச்சி கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஏ இல்லை அனு, அவனுக்கு கொஞ்சம் வேலையாக இருக்குது, அவன் வெளியில் போயிருக்கான். நான் அப்படியே நேராக கல்யாணத்துக்கு வந்துடுறேன்னு சொன்னான். அவன் தான் சொன்னான் என் தங்கச்சி கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு. அதனால தான் உன்கிட்ட கேட்டேன். இல்லைன்னா எனக்கு என்ன?
டேய், உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? உன் திருட்டு மொழி எனக்கு தெரியாது? உன் கூட பிறந்த வளர்ந்தவடா நானு. இத்தனை வருஷமா உன்னை பாக்குறேன், என்ன நடிக்கிறியா? அம்மா மேல சத்தியம் பண்ணி சொல்லு, இந்த பொண்ணு உன் ஃப்ரெண்டோட தங்கச்சின்னு.
அண்ணி அண்ணி, அவர் சும்மா சொல்கிறாரு. நான் அவர் லவ் பண்ணுற பொண்ணு தான்.
இது அண்ணியா? எனக்கே கல்யாணம் இப்பதான் நாலு நாள் ஆகுது, அதுக்குள்ள நான் அண்ணி ஆயிட்டனா? டேய் அண்ணா, என்னடா இதெல்லாம், அதுக்குள்ள இந்த பொண்ணை நீ அண்ணின்னு கூப்பிடுது.
ஆமாம் அனு, இதுதான் நான் லவ் பண்ணுற பொண்ணு திவ்யா. எப்படி இருக்கு? நல்லா இருக்காளா பார்க்கறதுக்கு? உனக்கு வருங்கால அண்ணி.
பொண்ணெல்லாம் நல்லாதான் இருக்கு. ஏமா நீ எப்படி எங்க அண்ணனை போய் லவ் பண்ண? இவன் ஒரு குரங்கு பையனாச்சே.
இல்லை அண்ணி, நான் வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன்னா இவர் பின்னாடியே வந்துகிட்டே இருந்தார். நான் வேணான்னு தான் சொன்னேன். இவர் பின்னாடி பின்னாடி வந்து வந்து பேசி பேசி என்னை மயக்கிட்டாரு.
டேய், சின்ன பிள்ளை மனசை ஏமாத்தி கலைச்சிருக்க. ஆ சரி சரி, என்னமோ பண்ணு.
என்ன அனு கூட்டிகிட்டு போறியா? இவ வேற உன் ரிசப்ஷனை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு என்னை ஒரே டார்ச்சர் போ. நான் சொன்னதுலேருந்து அவள் என்ன வரலாம் அந்த மாதிரி எதுவும் பார்த்தது இல்லையாம், அதனால் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ரொம்ப இது. அது இல்லாமல் உங்கள் தங்கச்சி இல்லை, நான் பார்க்கணுங்க, பார்த்தே தான் ஆகணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே தொல்லை. அதனால தான் சரி அங்கே கூட்டிகிட்டு வந்தால் அம்மாவுக்கு தெரிஞ்சிடும், அப்பாவுக்கு தெரிஞ்சிடும். உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனால் எதுவும் தெரியாதுல்ல.
சரிதான்டா அண்ணா, நல்லா யோசிச்சிருக்கியாட்டுக்குதே, பிளான் நல்லா தான் போட்டிருக்க. ஆனா அப்பா என்ன தெரிஞ்சவங்களாம் வருவாங்களே, அப்பா கிட்ட தெரிஞ்சவங்களாம் வந்து சொல்லியிருக்காங்களே, அந்த பொண்ணை பார்த்துருக்காங்களே, அப்பா என்ன பண்ணுவ சொல்லிட்டா?
அதெல்லாம் இவ வந்து ஆள் தெரியாத மாதிரி மேக்கப் போட்டு வந்துடுவா. அப்போ பார்த்ததெல்லாம் என்ன சுடிதாரில் இல்லை ஏதாவது தாவணி பாவாடையில் பார்த்துருப்பாங்க. நான் அன்னைக்கு சாரியில் வர சொல்லிடுறேன்.
ஓ, சாரியில வந்து அடையாளம் தெரியாதா? சரி சரி, பார்க்க பொண்ணு அழகா தான் இருக்கு. சரி, என்னம்மா படிக்கிற?
ஐயோ, கேட்க மாட்டாருங்கன்னு சொன்னீங்க, கேட்குறாங்களே. குமார் என்ன சொல்கிறது?
அனு, அவள் இப்போ தான் காலேஜ் போகிறா.
இது காலேஜா? இப்பதான் காலேஜ் போற பொண்ணுன்னா அதான் சொன்னியே ஸ்கூல் படிக்கிற பொண்ணுன்னு. நான் வேற ஏதாயிட்டேன். சரி, இப்பெல்லாம் எங்க அண்ணன் கல்யாணம் பண்ணிக்காத, ஒரு மூணு நாலு வருஷம் போட்டும், அதுக்கப்புறம் பண்ணிக்க.
நீ தான் இவ்வளோ சின்ன பிள்ளைன்னு நினச்சிட்டு இருக்க. அவ உன் கல்யாணம் முடிஞ்ச உடனே நமக்கு கல்யாணம் கல்யாணம்னு அவ குதிச்சிட்டு இருக்கா. நீ போய் அவகிட்ட என்ன பாடம் எடுத்துட்டு இருக்க பாரு. காலேஜ் போறான்னு சொன்னேன், என்ன காலேஜ்னு தெரியுமா? டுட்டோரியல் காலேஜ் போயிட்டு இருக்கா.
சரி சரிடா, உனக்கு ஏத்த பொண்ணு தான் பிடிச்சிருக்க. சரி வரட்டும், நான் என் ஃப்ரெண்டனே சொல்லிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி யாராவது ஏதாவது தெரிஞ்சு கேட்டாங்கன்னா அதுக்கு மேலே நீ தான் பார்த்துக்கணும், எனக்கு தெரியாது.
அண்ணி அண்ணி, நீங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப தேவதை மாதிரி இருக்கீங்க, ரொம்ப அழகாக இருக்கீங்க.
Thank you. நீயும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா தான் இருக்க. ஆனா எங்க அண்ணனுக்கு போய் வாக்கப்பட போற பாரு, அதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அனு, நீ ஏன் கிண்டல் பண்ற பத்தியா அண்ணனை?
சரி சரி, கிண்டல் பண்ணல, என்ன பண்றது, கூட வேற பிறந்தது தொலைஞ்சிட்ட, என்னமோ பண்ணிட்டு போ. சரி, நான் கிளம்புறேன்.
மாமா நல்லா இருக்காரா? வீட்டில் அங்கிள் ஆன்ட்டிலாம் நல்லா இருக்காங்களா?
ஆ, அவர் நல்லா தான் இருக்காரு. நானும் அவரும் இப்பதான் போய் மண்டபத்தை பார்த்துட்டு, இங்க பக்கத்துல இருக்க மண்டபம் தான், அதனால தான் நான் இப்படியே நடந்து வந்தேன். அவர் அப்படியே ஏதோ ஆஃபீஸ் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அங்கிள் ஆண்டிலாம் நல்லா தான் இருக்காங்க, வீட்டில் இருக்காங்க. அம்மா எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா?
அம்மாலாம் நல்லா இருக்காங்க அனு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக நான் சமாதானப்படுத்தி உன்னோட ரிசப்ஷனுக்கு நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன், கவலைப்படாத.
அதை செய் ஃபர்ஸ்ட், எனக்கு அப்பதான் நிம்மதியா இருக்கும்.
அண்ணி, ஒரு நாள் என்னை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, நான் வந்து பார்க்குறேன்.
ஒரு நாள் என்ன, இப்பயே வாங்க, நான் வேணா கூட்டிட்டு போறேன்.
ஐயையோ, இப்போல்லாம் வேணாம், நான் ஒரு நாள் சொல்கிறேன், அப்போ கூட்டிகிட்டு போங்க.
சரி சரி ஓகே, நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். டேய் அண்ணா பாய். திவ்யா போயிட்டு வரேன்.
ஆ சரி அண்ணி.
ஓகே அனு, பாய். ஏய் திவ்யா, எப்படி என் தங்கச்சி பார்க்கறதுக்கு நல்லா இருக்காளா? படிப்பை பற்றி கேள்வி கேட்டா பத்தியா?
ஏய் குமார், சும்மா சொல்லக்கூடாது, உங்கள் தங்கச்சி பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்காங்க. அது இல்லாமல் வசதியான இடத்துல வேறு இப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்கல்ல, என்ன பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்காங்க. அவங்க கட்டியிருக்க சாரீலாம் சூப்பராக இருக்குது. என்னை கிண்டல் பண்ணிட்டீங்கல்ல நீங்கள் டுட்டோரியல் காலேஜ் போகிறேன்னு சொல்லிட்டு.
ஆமாம், இல்லை என்ன டிகிரி படிக்கிறேன்னு சொல்லி அவள் கேட்டானா அப்புறம் நீயே சொன்னால் அசிங்கம் தானே, அதான் நானே சொல்லிட்டேன்.
கிண்டலாக பண்ணுறீங்க? இதுக்குன்னே நான் சீக்கிரமாக படித்து எல்லா டிகிரியும் வாங்கி காட்டுறேன்.
சரி சரி, முதல்ல அதை பண்ணு. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? அவளோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு நீ அங்கே போகலாம்.
ம் எனக்கு பயங்கர சந்தோஷம் தான். வந்து எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, அன்னைக்கு புது ட்ரெஸ் போட்டு வரணும்.
சரி சரி வா போகலாம் வா.
என் வீரா என்ன பண்ணுறாரோ, எங்கே இருக்காரோ, சாப்பிட்டாரோ இல்லையோ தெரியல. அணுக்கிட்ட சொன்ன பேச சொல்லி, அனு பேசினாலா என்னன்னு எனக்கு தெரியல. நம்மளும் ஃபோன் பண்ணாலும் மெசேஜ் பண்ணாலும் ஒரு ரிப்ளை இல்லை. நான் என்னதான் பண்ணுறது? நான் தான் ஒரு வேளை தப்பு பண்ணிட்டேனா? அவரோட வாழ்க்கையில் தேவையில்லாமல் அது இதையும் நம்ம சொல்லிட்டோமோ? அணுவை கல்யாணம் பண்ணி அவரால் சந்தோஷமாக இருந்திருப்பார். நானே அவரோட வாழ்க்கையை கெடுத்துட்டேன். நான் அவரை உண்மையாகவே லவ் பண்ணலையாட்டுக்கு. நான் சுயநலமாக இருந்துட்டேன், அவர் எனக்கு மட்டும்தான் வேணும்னு சொல்லி. அதனால தான் இன்றைக்கி அவர் என்னை இவ்வளோ தூரம் நான் பேசி அவர் என்னை திரும்ப கூட பார்க்கல. அணுவை மட்டும்தான் அவர் நினச்சிட்டு இருக்காராட்டுக்கு. இன்னைக்கு அணுவும் அவருக்கு சொந்தம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. இந்த டைமில் யார் நமக்கு ஃபோன் பண்ணுறா? ஹலோ ஹலோ, யாரு?
ஹலோ, நான் தான் வீரா பேசுகிறேன்.
வீராவா? சொல்லுங்க சொல்லுங்க, என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன பண்ணுற?
ஆ நான் நல்லா இருக்கேன் வீரா. இன்னும் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும். சும்மா தாண்டா குளிரா இருந்துச்சு, அதனால நெருப்பை மூட்டிட்டு உட்காந்துருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் போய் ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, ஏன் என்ன சாப்பிடாம இருக்கீங்க?
ஆ நானும் இனிமேல் தான் சாப்பிட்ணும். சரி, அதான் ஏதோ மெசேஜ் பண்ணியிருந்த, எனக்கு கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு, பேச முடியல. இப்போ தான் ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீ டைம், அதனால வந்து பேசினேன்.
ஓகே வீரா, நீங்கள் இது பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அணுக்கிட்ட நீ என்னை பற்றி சொல்லியிருந்தியா? அனு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டா.
இல்லை, அன்னைக்கு நான் ஒரு மாதிரி கஷ்டமாக ஃபீல் பண்ணிட்டு ஒரு மாதிரி இருந்தேன். அனு என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டா, அதனால நான் அந்த மாதிரின்னு சொல்லி சொல்லிட்டேன். அவகிட்டே மன்னிப்பு கேட்டுட்டேன்.
ஓ சரி சரி சரி, சாப்பிட்டு பார்த்து பத்திரமா இரு, நான் வைக்கிறேன்.
ஏன் என்ன ஒரு ரெண்டு நிமிஷம் பேசலாம்ல, அதுக்குள்ளேயே வைக்கிறீங்க?
நான் தான் சொன்னேன்ல எனக்கு கொஞ்சம் வேலை பிஸியாக இருக்கேன், சும்மா அஞ்சு நிமிஷம் ஃப்ரீ கிடச்சிச்சு, அதனால வந்து பேச வந்தேன்ட்டு. நான் அப்புறமா மறுபடியும் ஃப்ரீயாக இருக்க டைமில் ஃபோன் பண்ணுறேன்.
சரி ஓகே வீரா, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க, சாப்பிடுங்க, உடம்ப பார்த்துக்குங்க.
ஆ சரி சரி, நான் பார்த்து பத்திரமா இருக்கேன், நீயும் பார்த்து பத்திரமா இரு, நேர நேரத்துக்கு சாப்பிடு. சரியா? Okay bye.
ஆ பாய் வீரா. ஐயா ஜாலி, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என் வீரா எனக்கு ஃபோன் பண்ணி சாப்பிட்டியா, என்ன பண்ற, நல்லா இருக்கியான்லாம் கேட்குறாரே. அனு தான் இதுக்கெல்லாம் காரணம்னு நினைக்கிறேன். எனக்கு இதுவே போதும், எனக்கு இந்த லைஃபே போதும்.
எப்படியோ அவரோட குரல் கேட்டுட்டேன். தேவையில்லாம ஒரு நல்ல குடும்பத்தை கிளச்சிட்டனாட்டுக்கு வேற அது இதையும் சொல்லி. பரவாயில்ல, இன்னைக்கு எப்படியும் அவர் எனக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. இனிமேல் அப்பப்போ எப்படி ஃபோன் பண்ணுவார். கண்டிப்பாக எனக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆயிரும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அதான் நடக்கும். ஏன்னா என் வீரா ரொம்ப நல்லவர். அவர் என்னை ஏமாற்ற மாட்டார். ரொம்ப நாளைக்கு காக்க வச்சுட்டு இருக்க மாட்டார். பேசாம நாமளும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு பெங்களூர்ல இருக்கிற ஒரு ஸ்கூலுக்கு போயிடுவோமா? ஆனால் அங்கே போனால் அவருக்கு ரொம்ப தொல்லையாயிருமோ? நம்மளை வெறுத்துட்டாருன்னா? இல்லை இல்லை வேண்டாம், அவரே வரட்டும். இன்னைக்கு அவரே தானே ஃபோன் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக என் நினப்பு அவருக்கு இருக்கும். அவரே வருவார் என்னை தேடி. இதுக்கெல்லாம் நான் அனுவுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். அவளோட நிச்சயதார்த்தத்தையுமே நிறுத்தி நாம் வந்து இந்த வேலை பண்ணிட்டோம். நாம் ஒன்றும் நிறுத்தலை, அவங்க கேட்டாங்க, நம்ம கொஞ்சம் ஒன்றுக்கு ரெண்டு பிட்டாக போட்டுட்டோம். இருந்தாலும் அது பெரிய தப்பு தான். பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். நான் என்னமோ நல்ல மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னு கூட திட்டினாலும் திட்டுவீங்க. என்ன பண்ணுறது, எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன். அனுவை போய் பார்த்து நேரில் போய் பார்த்துட்டு இதுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். அவர் எனக்கு ஃபோன் பண்ணாருன்னு சொல்லணும்.